நீதி விரோதி மஞ்சளட்டு අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම. නීති විරෝධී මණ්ඩලයට, නීති විරෝධී මණ්ඩලයට, නීති විරෝධී මණ්ඩලයට, නීති විරෝධී මණ්ඩලයට.
மதிக்கின்றோம். உண்மையை சொல்ல போனால் புத்த பகவானுடைய போதனை அகிம்சையை ஏற்றுத்தான், அந்த அகிம்சை வழியில தான் எங்களுடைய தியாக தீபம் தீபன் அண்ணா அவர்கள் உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்தவர். ஆனா எந்த ஒரு சிங்கள சகோதரரும் அகிம்சை வழியில உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்ததாக வரலாறு இல்லை. புத்த பகவான் போதித்த அகிம்சையை நடைமுறையில செயற்படுத்தியவர்கள் எங்களுடைய தமிழர்கள்.
අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම. නීති විරෝධී මණ්ඩලයට, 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 නීති විරෝධී
விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை.
நேற்று எடுத்தாக்கள் இருக்கிறீங்களோ இல்லையா?
நேற்று எடுத்தால் எடுக்கக்கூடாது.
அப்படி இல்லை, நேற்று சொன்ன விஷயத்தை சேர்த்து சொல்றதுக்கு நேற்று எடுத்தாக்கள்
ஆ,
ஓமா, அது சொல்லுங்க.
எடுத்தா புதுசா அவன்கிட்ட சொல்லுவோம் யோசிச்சேன்.
நேற்று வரல இன்றைக்கு.
நானும் நேற்று எடுத்தால் தான். அப்போ மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணி சொல்லுங்க.
சரி,
எனக்கு இதுக்குள்ள சொட்டு போடுறீங்களா? இதுதான் நல்லா இருக்கு.
ஓகே, உங்களுக்கு எல்லாரும்.
ஓகே.
தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான மக்களினுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த தொடர் போராட்டம் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டவிரோதமான விகாரையை அகற்றுகின்ற வரை மக்களினுடைய குரல்களும் போராட்டமும் ஓயப்போவது கிடையாது. இந்த போராட்டத்தை குழப்புவதற்கு இதுவரை காலமும் போலீசாரையும் இராணுவத்தையும் ஏவிவிட்ட இந்த அரசு போராட்டக்காரர்களுக்கு எதிராக நீதிமன்றத்திலே பொய்யான வழக்குகளை தாக்கல் செய்து அச்சுறுத்தி பார்த்தார்கள். ஆனால் இந்த அச்சுறுத்தல்களுக்கு மக்களும் நாங்களும் அடிபணியவில்லை என்ற காரணத்தினால், போராட்டம் தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்ற காரணத்தினால், இந்த போராட்டத்தை குழப்புவதற்கு இப்பொழுது சிங்கள பௌத்த பேரினவாத அரசு ஜேவிபியினுடைய துணையோடு புதிய கைங்கரியங்களை கையாளுகிறது. அந்த வகையில் நேற்றைய தினம் காலை இந்த இடத்திற்கு முஸ்லீம் சகோதரர் ஒருவரும் சிங்கள சகோதரர் ஒருவரும் திட்டமிட்டு அனுப்பப்பட்டு இங்கே உண்ணாவிரதம் ஒன்றை மேற்கொள்ளப் போவதாகவும் இந்த போராட்டத்துக்கு எதிராக செயற்பட போவதாகவும் அறிவித்தல்கள் வெளியாகி அவர்களும் இங்கே பிரசன்னமாயிருந்தார்கள். ஆனால் அதன் பிற்பாடு சில சூழ்நிலைகளால் அவர்கள் இங்கிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். இந்த இடத்திலே நாங்கள் அந்த சகோதரர்களுக்கு சொல்ல விரும்புகிற செய்தி என்னவென்றால், உங்களை சிலர் இந்த போராட்டத்தை குழப்புவதற்காக ஏவி விட்டிருக்கிறார்கள்.
நீங்களும் சில பல நலன்களுக்காக வந்திருக்கலாம். ஆனால் எங்களுடைய சகோதர சிங்கள மக்களும் முஸ்லீம் மக்களும் ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் இங்கே போராடி கொண்டிருப்பது எவருக்கு எதிராகவும் அல்ல, விகாரைகளுக்கு எதிராக அல்ல, பௌத்தத்துக்கு எதிராக அல்ல, எந்த ஒரு மதத்திற்கும் எதிராக அல்ல. நாங்கள் பௌத்த மதத்தை மதிக்கின்றோம், புத்த பகவானுடைய போதனைகளை நாங்கள் மதிக்கின்றோம். உண்மையை சொல்ல போனால் புத்த பகவானுடைய போதனை அகிம்சையை ஏற்றுத்தான், அந்த அகிம்சை வழியில தான் எங்களுடைய தியாக தீபம் திலீபரண்ணா அவர்கள் உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்தவர். ஆனா எந்த ஒரு சிங்கள சகோதரரும் அகிம்சை வழியில உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்ததாக வரலாறு இல்லை. புத்த பகவான் போதித்த அகிம்சையை நடைமுறையில செயற்படுத்தியவர்கள் எங்களுடைய தமிழர்கள், போராளிகள். அந்த அகிம்சை வழியில தான் நாங்கள் இந்த தையிட்டி சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறோம். இது உண்மையிலே ஒரு விகாரையே இல்லை. தமிழ் மக்களினுடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து, பறித்து, அச்சுறுத்தி, வெருட்டி, கையகப்படுத்தி தான் இங்கே ஒரு கட்டிடத்தை கட்டி வைத்திருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய பூர்வீக காணிகளில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த கட்டடத்தை அகற்றுமாறு கேட்டுதான் நாங்கள் போராடுறோம். யாழ்ப்பாணத்துல விகாரை அமைஞ்சிருக்குது, நைனாதீவில விகாரை அமைஞ்சிருக்கு, கிளிநொச்சியில விகாரை அமைஞ்சிருக்கு. நாங்கள் அந்த விகாரைகளை அகற்ற சொல்லி கேட்கல. தமிழீழ விடுதலை புலிகளினுடைய போராட்டம் நடைபெற்ற காலப்பகுதியில கிளிநொச்சியில கூட ஒரு விகாரை இருந்தது. அந்த நேரத்துல தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் போராளிகளுக்கு விடுத்த ஒரு இறுக்கமான உத்தரவு என்னவென்றால், அந்த விகாரைக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது. அந்த தேசிய தலைவருடைய வழியில் வந்தவர்கள் நாங்கள். நாங்கள் விகாரைகளை எதிர்க்கவில்லை, விகாரைகளை மதிக்கிறோம், பௌத்தத்தினுடைய போதனைகளை ஏற்கிறோம். நாங்கள் எதிர்ப்பது இந்த சட்டவிரோத கட்டிடத்தை மாத்திரம்தான். இந்த சட்டவிரோத கட்டிடத்துக்குள்ளே ஒரு புத்த பிக்கு இருக்கிறார், அவருக்கு பின்னால ராணுவம் இருக்கு, போலீஸ் இருக்கு, புலனாய்வு பிரிவினர் இருக்கிறார்கள். நீங்கள் இப்ப கூட பார்க்கலாம், எங்களுக்கு எதிரில் எத்தனை புலனாய்வு பிரிவினர் வந்து இந்த போராட்டத்தை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆகவே எங்களுக்கு எதிராக ஒரு அடக்குமுறை ஏவி விடப்பட்டிருக்கிறது. அந்த அடக்குமுறைக்கு எதிராகத்தான் நாங்கள் போராடுறோம். எங்களுடைய போராட்டத்திற்கு சிங்கள முஸ்லிம் மக்களும் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்கிறோம். இந்த ஜேவிபி இனவாத அரசுக்கு நாங்கள் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், ராமலிங்கம் சந்திரசேகரன் போன்ற அமைச்சர்களை வைத்து நீங்கள் வாயால வடை சுடுறதை விட்டுட்டு, அவர் யாழ்ப்பாணத்துல இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வடை சுடுறார். இந்த மாதத்துக்குள்ள விகார பிரச்சனை தீர்க்கப்படும், அடுத்த மாதத்துக்குள்ள தீர்க்கப்படும் என்று தன்னுடைய அமைச்சு பதவியை தக்க வைப்பதற்காக அவர் கதைச்சு கொண்டிருக்கிறார். அவரோடு சூடு சுரணை இல்லாத மூன்று எம்பிமார் யாழ்ப்பாணத்துல இருக்கிறோம், வடக்கு கிழக்குல எட்டு தமிழ் எம்பிமார் இருக்கிறோம். இந்த தமிழ் எம்பிமாருக்கு நாங்கள் சொல்றது, ஒரு சட்டவிரோதமான விகாரை அகற்றுவதற்கு கூட ஒரு வக்கில்லாமல் ஒரு அரசாங்கத்திலே இருந்து கொண்டு வெறும் பதவிகளுக்காக இனத்தை காட்டி கொடுக்காதீர்கள். ஆகவே மக்களுடைய போராட்டம் இன்னமும் வீச்சு பெறும். அது ஒரு கட்டத்தில் எமது மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்கும். அறம் தோக்காது. இலக்கு ஒன்றே, இனத்தின் விடுதலை. நன்றி.
முருகையா கோமுகன் குரலற்ற.
Murugaiya Komagan, குரலற்ற குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். நீண்ட காலமாக இது இராணுவத்தினுடைய பிடிக்குள்ள சிக்கப்பட்டு இருந்த இந்த பிரதேசம் போர் முடிந்து பதினாறு ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில கூட இந்த நிலம் விடுவிக்கப்படாமல் இருக்கிறது. இந்த நிலம் விடுவிக்கப்படாமல் இருக்கிறதுக்குரிய பிரதான காரணங்களை நாங்கள் கண்டறிகின்றதுக்கு ஒரு சாட்சியாக இந்த விகாரை காணப்படுகின்றது. அதாவது இனப்பெரம்பலை சுத்திகரிப்பு செய்கிற ஒரு செயற்பாடு தான் இந்த இது இந்த ஒரு தொடக்கமாக இதை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த விகாரையை சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இடம் வந்து இந்த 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 நிலத்தின் சொந்தக்காரர்கள் வந்து இங்கே இருக்கிறார்கள். இந்த அவர்கள் இந்த தங்களுடைய சொந்த நிலத்தில் இன்றைக்கும் குடிபோக முடியாத ஒரு சூழல் இந்த விகாரை ஏற்படுத்தியிருக்கிறது. இலங்கையில் வந்து தமிழ் மக்களை அடக்கி ஒடுக்குறதுக்குரிய ஒரு சான்றாக இந்த விகாரை பல சம்பவங்கள் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்படுற ஒரு அநீதியின் சாட்சியங்களாக இருக்கின்றது. வடக்கு கிழக்கு ஒரு வேறு நாடாக பார்க்குற ஒரு சூழல் அடக்குமுறையால் இந்த இலங்கை தீவில் ஏற்பட்டிருக்கிறது. இது பல சான்றுகள் இதனைத்தான் காட்டுகின்றது. எனவே இதற்காக நிரந்தரமான ஒரு தீர்வினை வேண்டி தொடர்ச்சியான இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே சிங்கள மக்களை தமிழ் மக்களோட விரோதிகளை ஏற்படுத்தி அவர்களுக்கு உள்ள இவர்கள் பிரிவினைகளை ஏற்படுத்தி அதில் இருந்து ஒரு அரசியலை செய்கின்ற நீண்டகால அந்த செயற்பாட்டின் வடிவங்கள் ஒவ்வொன்றும் பல வடிவங்களில் இங்கே ஒரு குழப்பகரமான சூழல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவங்களும் இங்கே அரங்கேறி இருக்கிறது. எனவே நாங்கள் தயவாக கேட்கிறோம் சிங்கள மக்கள் மத்தியில், இது எங்களுடைய தாயக பிரதேசம், உங்களுடைய சொந்த நிலம். இந்த நிலத்தில் உங்களுடைய மதத்தையோ அல்லது உங்களுடைய இனப்பெரம்பலை ஏற்படுத்துவதற்கு யாருக்கும் இடமளிக்காதீங்க உங்களுடைய அரசியல் தலைமைக்கு என்பதனையும் நாங்கள் இந்த நேரத்தில் சுட்டி காட்டுகின்றோம். எனவே இந்த போராட்டத்துக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் மட்டும் எங்களுடைய மக்கள் அணிதிரண்டு ஆதரவு கொடுக்கணும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறோம்.
අපේ නම අපේ නම අපේ නම අපේ නම අපේ නම නීති විරෝධී පන්සලට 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 නීති විරෝධී சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரையை கையெட்டு கையெட்டு எமது நிலம் எமது நிலம் கையெட்டு.
தையிட்டி சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு இந்த மண் இந்த மண் தையிட்டி தையிட்டி இந்த மண் இந்த மண் வேண்டாம் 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 மறக்கவும் மாட்டோம் மறக்கவும் மாட்டோம் மறக்கவும் மாட்டோம். தமிழன் என்று சொல்லல, தமிழன் என்று சொல்லல. மந்திரந்த புத்தருக்கு, மந்திரந்த புத்தருக்கு தையிட்டி தையிட்டி இந்த மண் இந்த மண் புத்த பெருமானை புத்த பெருமானை
ஆக்கிரமிப்பு சின்னமாக்காதே, ஆக்கிரமிப்பு சின்னமாக்காதே, ஆக்கிரமிப்பு சின்னமாக்காதே.
பெருமானை மந்திரந்த புத்தருக்கு, மந்திரந்த புத்தருக்கு, மந்திரந்த புத்தருக்கு மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம். வேண்டாம் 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 வேண்டாம். போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்கு முறைக்கு, ஆயுதங்களுக்கு. போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். தையிட்டி, தையிட்டி. உமது நிலம், உமது நிலம். சட்டவிரோத விகாரே, சட்டவிரோத விகாரே, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு. அப்பே இடம, அப்பே இடம, அப்பே இடம, அப்பே இடம. நீதி விரோதி மஞ்சளே, நீதி விரோதி மஞ்சளே, நீதி விரோதி மஞ்சளே. போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு, ஆயுதங்களுக்கு. போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். தையிட்டி, தையிட்டி.
அடக்குமுறைகளுக்கு, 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 வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, கையிட்டு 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 இந்த மண் இந்த மண் இந்த மண் ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே,
நீதி விரோதி பஞ்சலட்டு, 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 நீதி விரோதி பஞ்சலட்டு.
අපේ නම අපේ නම අපේ නම අපේ නම නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, අපේ නම අපේ නම අපේ නම අපේ නම නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට පොලිස් අරාජකම්, පොලිස් අරාජකම්, පොලිස් අරාජකම්, පොලිස් අරාජකම්, අරාජකම්, පොලිස් අරාජකම්, ආයුධங்களுக்கு අඩංගුමුறைக்கு, ආයුධங்களுக்கு ආයුධங்களுக்கு අඩංගුමුறைக்கு අඩංගුමුறைக்கு ආයුධங்களுக்கு ආයුධங்களுக்கு පොලිස් අරාජකම්, පොලිස් අරාජකම්, පොලිස් අරාජකම්, පොලිස් අරාජකම්,
சிடி வெட்டுது, சிடி வெட்டுது.
අපේ නම අපේ නම ජාතිවාදී පොලිස්. நீதி விரோதி පන්සලට, நீதி විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට, நீதி விரோதி மஞ்சளட்டு நீதி விரோதி மஞ்சளட்டு நீதி விரோதி மஞ்சளட்டு நீதி விரோதி மஞ்சளட்டு අපේ ඉඩම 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 நீதி விரோதி மஞ்சளட்டு நீதி விரோதி மஞ்சளட்டு நீதி விரோதி மஞ்சளட்டு நீதி விரோதி மஞ்சளட்டு අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම நீதி விரோதி மஞ்சளட்டு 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 நீதி விரோதி மஞ்சளட்டு.
போலீஸ் அராஜகம்,
போலீஸ் அராஜகம்,
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், தெல்லிப்பள போலீஸ் அராஜகம், ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி போலீசியன்.
சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத திச விகாரைக்கு சட்டவிரோத திச விகாரைக்கு சட்டவிரோத திச விகாரைக்கு போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். சட்டவிரோத விகாரையை
ஊடக அடக்குமுறை, ஊடக அடக்குமுறை, ஊடக அடக்குமுறை, ஊடக அடக்குமுறை, ஊடக அடக்குமுறை.
உடனே நிறுத்து, உடனே நிறுத்து, போலீசாரை உடனே நிறுத்து, போலீசாரை உடனே நிறுத்து, போலீசாரை உடனே நிறுத்து.
நசுக்காதே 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 நசுக்காதே
இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் அகற்று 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 முறைகளுக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைகளுக்கு ஆயுதங்களுக்கு இந்த மண்ணங்களே இந்த மண்ணங்களே வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் இந்த மண்ணங்களே இந்த மண்ணங்களே அடக்குமுறைகளுக்கு அடக்குமுறைகளுக்கு என்று சொல்லடா தமிழர் என்று சொல்லடா தமிழர் என்று சொல்லடா தமிழர் என்று சொல்லடா. இந்த மண்ணங்களே இந்த மண்ணங்களே இந்த மண்ணங்களே இந்த மண்ணங்களே இந்த மண்ணங்களே.
பொழுது இந்த கட்டமைப்பினுடைய தொடர் இன அழிப்பாக இந்த விடயங்கள் நடைபெற்று வருகிறது. உங்களுக்கு தெரியும், தொண்ணூற்றாறாம் ஆண்டிலே இந்த யாழ்ப்பாணத்தை முற்றுகையிட்டு இருந்த இராணுவம் செம்மணியிலே நடாத்தி இருந்த அந்த இனப்படுகொலையினுடைய சான்றுகள் இன்றைக்கு எங்கள் கைகளிலே கிடைத்த வண்ணம் இருக்கிறது. இவ்வாறு நேற்றைய தினம்தான் உங்களுக்கு தெரியும், நவாரி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தின் மீது சந்திரிகா அம்மையாருடைய காலத்திலே குண்டு வீசப்பட்டு நூற்றி முப்பத்தி ஆறு சடலங்கள் அங்கே சவல்களினாலே, இந்த மம்பட்டிகள் சவல்களால் போடப்பட்ட வரலாறு உங்களுக்கு தெரியும். இலங்கையினுடைய சட்டம் ஒன்றாக இருக்கும் என்று சொன்னால் அந்த விமானப்படை குண்டு போட்ட விமானத்தில் யார் விமானி என்பது தெரியும். குண்டு போட்டு செத்தவர்களுடைய நூற்றி முப்பத்தி ஆறு பேருடைய உடலங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இதற்கான நீதியை சிங்கள இந்த அரசு எங்களுக்கு எடுத்து தரவில்லை, எடுத்து தர முடியாது என்பதுதான் வரலாறாக இருக்கிறது. ஆகவே இந்த மக்கள் போராட்டங்களை நாங்கள் தொடர்ந்தும் கொண்டு நடத்த வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. மக்கள் போராட்டம் ஒன்றே தான் இதற்கான ஒரே ஒரு வழி. தேசிய தலைவர் சொன்னது போல ஜே ஆர் ஜெயவர்தன உண்மையான சிங்கள பௌத்தனாக இருந்திருந்தால் நான் ஆயுதத்தை தூக்க வேண்டிய ஒரு சூழல் எழுந்திருக்காது என்று சொல்லியிருந்தார். இன்றைக்கும் இருபத்தி ஐந்து வருடங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு போராட்டம் மௌனிக்கப்பட்டதற்கு பின்பதாகவும் இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய எழுபத்தி ஏழு வருட வரலாறு எங்களுக்கு மீளவும் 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 இதனையே உறுதிப்படுத்தி இருக்கிறது. இந்த இன அழிப்பிலிருந்து நாங்கள் தப்பிக்கொள்வதாக இருந்தால் எங்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட்ட சட்டங்களை ஆக்குகின்ற அதிகாரம் எங்கள் கைகளிலே வர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த காணிகளை மீள கையளிக்க வேண்டி நாங்கள் சர்வதேசத்துக்கு இந்த விடயங்களை கொண்டு செல்வதற்கான போராட்டங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே புலம்பெயர் தேசத்திலே எங்களுடைய உறவுகளையும் தாயகத்தில் உறவுகளையும் எதிர்வரும் காலங்களிலே பாரிய அளவிலே இந்த போராட்டங்களை தயார்படுத்துவதற்கு எங்களோடு கைகோர்த்து இந்த தமிழ் தேசத்தை வென்றெடுப்பதற்கான, தமிழ் தேசத்தினுடைய விடுதலைக்கான உங்களுடைய பங்களிப்பை ஆற்றி நில்லுங்கள் என்று மன்றாட்டமாக வேண்டிக் கொள்கிறோம்.
பௌத்த சிங்கள பேரினவாத ஆக்கிரமிப்பின் ஒரு அங்கமாக தொடர்ச்சியாக இந்த தையிட்டி போ விகாரைக்கு எதிராக ஆக்கிரமிப்பாக காணப்படுகின்ற தையிட்டி விகாரைக்கு எதிராக நாங்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம். இந்த போராட்டங்கள் அனைத்தும் சிங்கள மக்களுக்கு எதிரானதோ அல்லது நியாயமான முற்போக்கு சக்திகளுக்கு எதிரானதோ அல்ல. இது இனவாத நோக்கத்தோடு இராணுவ மயமாக்கத்தை இலக்காக கொண்டு இராணுவத்தினரால் அமைக்கப்பட்ட ஒரு சட்டவிரோத விகாரைக்கு எதிராக நாங்கள் போராடி வருகின்றோம். அவ்வாறான நிலைமையிலே இந்த சட்டவிரோத விகாரைக்கு இலங்கையிலே தற்போதும் ஆட்சியிலே இருக்கின்ற அரசாங்கம் தொடர்ச்சியாக எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுக்காது போலீஸ் பாதுகாப்பு வழங்கி வருகின்றது. ஆகவே இந்த நாட்டிலே சட்டம் ஒழுங்குக்கு அப்பால், அதாவது சட்டவிரோதமாக செயற்படுகின்ற விடயங்கள் அவை இராணுவத்தினருடையதாக இருந்தால் அல்லது பௌத்த சிங்கள பேரினவாதத்தினுடையதாக இருந்தால் அவற்றிற்கு இலங்கை அரசாங்கத்தினுடைய முழுமையான ஒத்துழைப்பு இருக்கின்றது என்பதை எல்லோரும் கண்டுகொள்ள முடிகின்றது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் போராடுகின்றோம். உண்மையிலே இந்த விகாரை தமிழ் மக்களுடைய தங்களுடைய காணிகளுக்காக போராடுகின்ற அதாவது நிலைமையிலே தான் இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டும். நாங்கள் மாற்று நிலங்களை நாங்கள் கோரவில்லை எந்த சந்தர்ப்பத்திலும். எங்களுடைய நாங்கள் பூர்வீகமாக வளர் வாழ்ந்து வளர்ந்த ஒரு தொன்மை வாய்ந்த எங்களுடைய காணிகள் எங்களிடம் மீண்டும் கையளிக்கப்பட வேண்டும். இந்த ஜனாதிபதி அவர்கள் தேர்தல் பரப்புரை கூட்டங்களிலே சொல்லியிருந்தார், அதாவது மக்களுடைய நிலங்கள் அனைத்தும் மக்களுக்கு சொந்தமானது என்று சொல்லியிருந்தார். ஆனால் இன்று நடப்பது போலீசாரை கொண்டு மக்களுடைய போராட்டம் அடக்கப்படுகின்றது. இந்த இடத்திலே பௌத்த சிங்கள பேரினவாதத்துக்கு தொடர்ச்சியாக அரசாங்கம் முண்டு கொடுத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே உடனடியாக எங்களுடைய நிலங்கள் எங்களிடம் கையளிக்கப்பட வேண்டும். தமிழர் தாயகத்திலிருந்து ராணுவ வெளியேற்றம் நிகழ வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றோம்.